பிரியமானவர்களே, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தையை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் இயேசுவை சொந்த இரட்சகராக தெய்வமாக ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கும் போது இயேசுவினுடைய இரத்தத்தினாலே நம் பாவங்கள் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்குள் நீதிமான்களாய் மாற்றப்படுகிறோம். இப்படி நீதிமான்களாய் மாறினவர்கள் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்திருப்பதால் நீதிமான்களாகிய நம் ஆசை நன்மையாக காணப்படுகிறது. ஆனால் துன்மார்க்கனுடைய மனம்தான் பொல்லாப்பை செய்ய விரும்பும். அதனால் துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும். ஆனால் நீதிமான்களின் ஆசை நன்மையாக இருப்பதால் அவர்கள் விரும்புகிற காரியம் அவர்களுக்கு கொடுக்கப்படும். தேவன் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். வேதத்திலும் கர்த்தருக்கு பயந்து நடந்த ஊழியர்கள் ஜெபத்திற்கு தேவன் அந்த வண்ணமே பதில் தந்ததை காண முடியும். நாம் எலிசா தீர்க்கதரிசியை எடுத்து பார்த்தால், எதிரிகள் தன்னை சிறை பிடிக்கும்படி தன்னை சுற்றி பாளையம் அடித்து இருந்தபோது வேலைக்காரன் கேயாசியின் கண்களை திறக்கும்படி ஜெபித்ததும் உடனே கர்த்தர் அவன் கண்களை திறந்தார். கேயாசி எலிசாவை சுற்றிலும் அக்கினிமயமான குதிரைகளாலும் ரதங்களாலும் அந்த மலை நிறைந்திருக்கிறதை கண்டான். அது மட்டுமல்ல, எலிசா தீர்க்கதரிசி தன்னை பிடிக்க வந்த எதிரிகளுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்யும் என்றதும் எலிசாவினுடைய வார்த்தையின் படியே அவர்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி தேவன் செய்தார். இது போல இன்றும் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு அவர் வார்த்தைகளின் படி நடக்கிற நீதிமான்களாகிய நாம் தேவ சித்தத்தின்படி விரும்பி கேட்கும் நம்முடைய ஊழியத்தினுடைய தேசத்தினுடைய ஜெபத்திற்கு ஜெபித்த வண்ணமாகவே பதில் கொடுக்க இயேசு காத்து கொண்டிருக்கிறார். எனவே ஜெபிப்போம், ஜெயம் பெறுவோம், உலகத்தை இயேசுவுக்காக சுதந்தரிப்போம். ஆமென்.